தமிழ் மக்கள் ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நிறைய தமிழ் மக்களுக்கு இன்றைக்கு நாங்கள் மன நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு தேவை இருக்கின்றது. மன நிம்மதியுடன் வாழ வேண்டும் என்று எல்லாரும் யோசிக்கின்றார்கள். அது உண்மைதான். ஆனால் நீங்க ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ளணும். உங்களுக்காண்டி போராடியவர்கள் எல்லாருமே எங்களுக்கு பிறகு வருகின்ற அடுத்த சந்ததி மன நிம்மதியுடன் இந்த தேசத்தில் வாழ வேண்டும் என்பதற்காண்டி தான் போராடினார்கள். அவர்கள் அந்த உரிமைக்காண்டி தான் போராடினார்கள். இது ஒரு அஞ்சல் ஓட்டம். தொடர்ச்சியாக அவர்கள் கொடுத்த கோலினை நாங்கள் மாறி மாறி பற்றி பற்றி அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கடத்தி கொண்டு எங்களுடைய உரிமைகளை வெல்வதற்காக தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு போராடுபவர்களும் போராட்டத்துக்கு செல்பவர்களும் படு துரதிருஷ்டவரமாக விமர்சிக்கப்படுகின்றார்கள். நாங்கள் இதில் கேட்டுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், போராடுபவர்கள் யாருக்காக போராடுகின்றார்கள்? இந்த மக்களுக்காகத்தானே. அவர்கள் இந்த மக்களினுடைய பிரச்சனைகளையும் மக்களை மையப்படுத்தித்தான் போராட்டத்தை செய்கின்றோம். ஒரு போராட்டத்துக்கு சென்றால் தமிழ் தேசியம் இன்றைக்கு பேசினால் அவன் இந்த அரசியல் கட்சி இந்த புலம்பெயர் அமைப்புக்கு பின்னால் நிற்கிறான் என்று இன்றைக்கு எல்லாரும் கேள்வி எழுப்புகின்றார்கள், சொல்லுகின்றார்கள். தமிழ் தேசியம் என்கின்றது இதே போன்ற ஒரு வாசகத்தினை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதைத்தான் நாங்கள் திரும்பவும் சொல்றோம். மக்களுக்காகத்தான் நாங்கள் போய் நிற்போம். எந்த ஒரு அரசியல் கட்சிக்காகவும் நாங்கள் எந்த ஒரு போராட்டத்துக்கும் சென்றதில்லை. அதனை முதல்ல தமிழ் மக்கள் வந்து விளங்கிக் கொள்ளணும். நாங்கள் உங்களுக்கான பிரச்சனையில அரசியல் தீர்வு மட்டுமில்லாமல் தமிழ் மக்களுடைய தற்சார்பு பொருளாதார ரீதியிலும் அறிவு சார்ந்த கட்டமைப்பு ரீதியிலும் நாங்கள் இன்னும் மிக அதிகமாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மிக முக்கியமாக தமிழ் மக்களுடைய அறிவு கருவூலத்தின் நிலைத்திருப்பிற்காக தமிழ் மக்களினால் இணைந்து உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் சேர்ந்து ஒரு பல்கலைக்கழகத்தை, வேர்ச்சுவல் பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. இன்றைக்கு 25 ஆண்டுகள் இந்த பொங்கு தமிழ் பிரகடனம் நடைபெற்று நாங்கள் இந்த நாளில் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தினை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். தமிழ் மாணவர்கள் இன்றைக்கு மிக திறமையுடைய மாணவர்கள் இங்கே நிறைய பேர், எக்கச்சக்கம் பேர் இருக்கின்றார்கள் இந்த பல்கலைக்கழகத்தில். ஆனால் அவர்களுக்கு தேர்ந்தெடுத்த துறைகளினாலேயோ இல்லாவிட்டால் வர்த்தக ரீதியிலோ அவர்கள் சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் மிக குறைவாக இருக்கின்றது. அதற்காகத்தான் நாங்கள் ஒரு சிந்தனை ஒன்றை முன்மொழிகின்றோம். சிந்தனைகள் பொருட்களாக பரிணமிக்கும். இது ஒரு அண்மையில் ஒரு காணொலி ஒன்றில் நான் மிக தெளிவாக பார்த்தேன். எங்களுடைய சிந்தனைகள் என்றால் நீங்கள் கூறுங்கள், பாதுகாப்பாக இந்த வடகிழக்கு மாகாணம் உணரப்படுகின்றது என்றால் எதற்காக பயங்கரவாத தடை சட்டம்? ஜனநாயக ரீதியில் போராடுகின்ற, ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புகின்ற தமிழ் அமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள், தமிழ் இளைஞர்கள், இவர்கள் அனைவரையும் பாதிப்பதற்காகவா அந்த பயங்கரவாத தடை சட்டம் என்கின்ற ஒரு விடயத்தினை நாங்கள் இந்த இடத்தில் மிக தெளிவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
அதனை தாண்டி இன்றைக்கு பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்கின்ற ஒன்றை, பாதுகாப்பு தடுப்புச் சட்டம் என்கின்ற ஒன்றை வந்து அமுல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றீர்கள். PSTA, Prevention of State Terrorism Act என்ற ஒரு விடயத்தை பயன்படுத்துவதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிலை தமிழ் மக்களை முழு நாடும் ஒன்றாக இணைந்து வாருங்கள் என்று சொல்வதற்கு எப்படி உங்களுக்கு மனசு வருகின்றது என்கின்ற ஒரு கேள்வியினை நாங்கள் இந்த இடத்தில் கேள்வி எழுப்புகின்றோம். காணாமல் போன பிள்ளைகளினுடைய அம்மாமார்களுக்கான பதில்களை கொடுக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தினுடைய கட்டாய கடமை. என்றால் தொடர்ச்சியாக இந்த யுத்தத்தினுடைய விக்டிம்ஸாக இருக்கின்றார்கள், பாதிக்கப்பட்டவர்களாக, நேரடியாக பாதிக்கப்பட்டவர்களாக இன்றைக்கு வரைக்கும் இருக்கிறார்கள். அதற்கான தீர்வு வந்து இன்னும் கிடைக்கப்படவில்லை. ஐநா வந்து இன்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கின்றது. இலங்கையில் நடைபெற்ற பாலியல் ரீதியான குற்றங்களுக்கான பதில்கள், முறையான விசாரணைகளோ நீதியோ இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகின்றது. மக்கள் முதலில் வந்து விழிப்படைய வேண்டிய தேவை இருக்கின்றது. மக்களை தாண்டி இன்றைக்கு எங்களுடைய வயது மட்டத்தில் இருப்பவர்களும் கூட, யுத்தத்துக்கு பிறந்தவர்களும் கூட முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று இருக்கின்றது. என்னவென்றால், எங்களுடைய இனப்பிரச்சனையையும் இந்த இனப்பிரச்சனை வந்து தீர்க்கப்பட்டால் தான் இந்த நாட்டில் நாங்கள் வாழ்வதை பற்றி யோசிக்கலாம். இல்லாவிட்டால் அடுத்த கட்டம் அபிவிருத்தியை பற்றி நாங்கள் யோசிக்கலாம். இதை வந்து நாங்கள் முதலாவது வந்து விளங்கிக் கொள்ளணும். எங்களை நாங்கள் ஆளக்கூடிய ஒரு சுயநிர்ணய உரிமையுடைய ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்படும் போது பொருளாதார ரீதியாகவும் அறிவு சார்ந்த தளத்திலும் நாங்கள் வளர்வதற்கான ஒரு நிலைப்பாட்டினை நாங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம்.